ஆகாஷ்வாணி யோகம் தரும் யோகா. யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். யோகான்னா என்னன்னு பார்த்தோம். ஆழ்ந்த மூச்சு பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நம்ம இந்த மூச்சு பயிற்சியில் அப்டாமினல் ப்ரீத்திங்னு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ப்ரீத்திங் இருக்குது. அப்டாமினல் ப்ரீத்திங் இல்லைன்னா வயிறு சுவாசம், அது எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, அதை எதுக்கு பண்ணணும், அதனால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்ன்றதும் உங்களுக்கு நான் வந்து விவரமாக சொல்ல போகிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயுமே இப்போ இருக்குது. ஆனால் அந்த மிக்சியை நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணால் அந்த மிக்சி வந்து ரொம்ப நாள் வருமா? நீங்களே யோசிங்க. இப்போ நம்ம சுப்பிரமணியோட ஒய்ஃப் மணிமேகலை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை எப்போ பார்த்தாலும் மிக்சியை மாற்றிட்டே இருப்பாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க மிக்சியில் எதாவது போட்டுட்டு நேராக வந்து தேர்ட் மோடுக்கு போயிடுவாங்க. முதல் 2 மோடை யூஸே பண்ண மாட்டாங்க. எப்போவுமே அவசர அவசரமாக எல்லா வேலையும் செய்வாங்க. மிக்சியில் அரைக்கிறதுமே அவசர அவசரமாக செய்கிறதுனால சரியாக அரைப்படாது. அது மட்டுமல்ல, அந்த மிக்சி வந்து சீக்கிரமாக பழுதடைஞ்சிடும். நம்ம ஆர்கன்ஸும் அப்படிதாங்க. நம்ம ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ப்ரீத்திங் பண்ணும்போது நம்ம ஆர்கன்ஸ்க்கு போக வேண்டிய ஆக்சிஜன் கரெக்டாக போகிறதில்ல. அப்போ அந்த ஆர்கன்ஸ் வந்து அது யூஸ்வலாக போடுற எஃபர்ட்டோட ஜாஸ்தி எஃபர்ட் போட்டு அது வேலை செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம 60 வயசில் அந்த ஆர்கனோட ஃபங்க்ஷன் வந்து பழுதடையணும் அப்படின்னா 50 வயசில் பழுதடைஞ்சிடும். ஸோ இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமே பாதிக்கும். இப்போ நம்ம எப்படி அந்த மூச்சு பயிற்சி செய்யணுன்றதை நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். நான் இப்போ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்க போகிறேன். நீங்கள் அந்த புக்கும் பேனாவும் ரெடியாக வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சேரில் உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா கீழே உட்காந்துக்கோங்க. உட்காரும்போது கீழே வந்து ஒரு மேட்டோ கார்பெட்டோ இல்லை பெட்ஷீட்டோ போட்டு உட்காந்துக்கோங்க, சமணங்கால் போட்டு. அதே மாதிரி சேரில் உட்காரும்போது நல்லா முதுகெலும்பு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. கால் கடியில் வந்து ஒரு மேட்டோ பெட்ஷீட்டோ இல்லை கார்பெட்டோ போட்டு காலை வந்து வெறும் தரையில் வைக்காமல் உட்காருங்க. உங்களோட மார்பு வந்து விரிவாக இருக்கணும். உங்களோட எல்போ, உங்களோட முழங்கை கையை மடக்கிக்கோங்க. உங்களோட உள்ளங்கை ஆகாசத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு புதுசாக ஒரு முத்ரா சொல்லித்தரப்போகிறேன். அது பேர் பிராண முத்ரா. இந்த முத்ரா எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களோட சிறுவிரல், மோதிர விரல் இந்த 2 விரலையுமே உங்களோட பெருவிரலில் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க. போட்டு அழுத்த வேண்டாம், ஜஸ்ட்டு டச் பண்ணால் போகிறோம். இப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு நேச்சுரலாக நீங்கள் இயற்கையாக உங்களோட சுவாசம் வந்து எப்படி ப்ரீத் பண்ணுறீங்கன்னு நீங்கள் அப்சர்வ் பண்ண போகிறீங்க. அந்த நோட் புக்கில் எழுத போகிறீங்க. நீங்கள் மூச்சை உள்ளே வாங்கும்போது உங்களோட வயிறு வெளியில் போதா இல்லை உள்ளே வருதா, அதே மாதிரி மூச்சை வெளியில் விடும்போது உங்கள் வயிறு வந்து உள்ளே போதா வெளியில் வருதான்றதை நீங்கள் அப்சர்வ் பண்ணி அந்த நோட் புக்கில் எழுத போகிறீங்க. எழுதி முடிச்சிட்டிங்களா? இப்போ உங்களுக்கு நான் கரெக்ட் மெத்தட் என்னன்றது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் மூச்சை உள்ளே வாங்கும்போது உங்களோட வயிறு வந்து நல்லா வெளியில் போகணும். நீங்கள் மூச்சை வெளியில் விடும்போது உங்கள் வயிறு வந்து நல்லா உள்ளே போகணும். நம்ம எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிறு வெளியில் போகும்போது நம்ம நுரையீரலுக்கு கீழே டயஃப்ரம்னு ஒரு சதை இருக்குது. அது வந்து கீழே இறங்கும். இறங்கும்போது நுரையீரல் நல்லா விரிவடையும். நல்லா விரிவடைஞ்சதுன்னா உள்ளே போகிற ஆக்சிஜன் லெவல் வந்து ஜாஸ்தியாக உள்ளே போகும். அதே மாதிரி நம்ம வயிறை உள்ளே இழுக்கும் போது, சுருங்கும் போது இந்த டயஃப்ரம் வந்து அந்த நுரையீரலை போய் தள்ளும்போது நல்லா அந்த நுரையீரல் நல்லா சுருங்கும். அப்படி சுருங்கும்போது கார்பன் டை ஆக்சைடு நல்லா வெளியில் வரும். நம்ம மூச்சு உள்ளே போகிறதோட அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வர்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம உடல்லேருந்து கழிவு வந்து கண்டிப்பாக வெளியேறணும். ஸோ நம்மளோட மூச்சு வெளியில் விடுற கவுண்ட் வந்து எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கணும் மூச்சு உள்ளே வாங்குற கவுண்ட்டோட. எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பலூனை எடுத்துக்கோங்க. ஒரு பலூனில் வந்து காற்று உள்ளே பம்ப் பண்ணும்போது அந்த பலூன் நல்லா பெருசாகும். அதே மாதிரி நீங்கள் சுவாசத்தை உள்ளே வாங்கும்போது நுரையீரல் நல்லா பெருசாகணும். அது எப்படி ஆகும்னா, உங்கள் வயிறு நல்லா பெருசாகும்போது நுரையீரலும் நல்லா பெருசாகும். அந்த காற்றை வந்து நீங்கள் வெளியில் விடும்போது, இப்போ பலூனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்க, காற்று வெளியேறுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த பலூன் வந்து சின்னதாயிடும். அதே மாதிரி உங்கள் நுரையீரலேருந்து காற்று வெளியில் போகும்போது உங்கள் நுரையீரலும் சின்னதாகும். இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸை நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ளாட்டாக படுத்துக்க போகிறீங்க. உங்களோட முதுகில் படுத்துக்கோங்க. பெட்டில் படுத்துக்கலாம், இல்லை கீழே படுக்க முடிஞ்சால் கீழே படுத்துக்கலாம். படுத்துட்டு உங்கள் காலை வந்து நல்லா மடக்கிக்கோங்க. எப்படி மடக்கணும் அப்படின்னா, உங்கள் முட்டி மேலே சீலிங்கை பார்த்த மாதிரி, ஆகாசத்தை பார்த்த மாதிரி நீங்கள் வந்து படுத்துக்க போகிறீங்க. உங்கள் ரெண்டு கையுமே வந்து உங்கள் உடம்புக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் இன்ஹேல் சொல்லும்போது நீங்கள் மூச்சை உள்ளே வாங்க போகிறீங்க, எக்ஸேல் சொல்லும்போது மூச்சை வெளியில் விட போகிறீங்க. ஆனால் இந்த வாட்டி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, உங்கள் மூச்சை உள்ளே வாங்கும்போது உங்கள் வயிறை நல்லா வெளியில் தள்ள போகிறீங்க. எக்ஸேல் சொல்லும் போது உங்கள் மூச்சை வெளியில் விடும்போது உங்கள் வயிறை நல்லா உள்ளே இழுக்க போகிறீங்க. ரெடியாக இருக்கீங்களா? இன்ஹேல், நல்லா உங்கள் வயிறு நல்லா பெருசாகட்டும், இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். எக்ஸேல், நல்லா வயிறு சுருங்கட்டும். இன்னும் கொஞ்சம் மெதுவாக உள்ளே இழுங்க, உள்ளே இழுங்க. இன்ஹேல், எக்ஸேல். நீங்கள் எங்கேயுமே மூச்சை இழுத்து பிடிக்கக்கூடாது. ஃப்ரீயாக மூச்சை உள்ளே வாங்குங்க, ஃப்ரீயாக மூச்சை வெளியில் விடுங்க. ஸோ போன வாட்டி பண்ண மாதிரி இப்போ கவுண்டிங்கோடு பண்ணுவோம் நம்ம. இன்ஹேல், 1 2 3, நல்லா வயிறு பெருசாகணும். எக்ஸேல், மூச்சை வெளியில் விடுங்க. 1 2 3 4 5 6. இன்ஹேல், 1 2, 3. எக்ஸேல் 1, 2, 3, 4, 5, 6. இன்ஹேல் 1, 2, 3. எக்ஸேல் 1, 2, 3, 4, 5, 6. மெதுவாக மூச்சை உள்ளே வாங்குங்க. இன்ஹேல். நல்லா வயிறு நல்லா பெருசாகட்டும், இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். எக்ஸேல், மூச்சை மெதுவாக வெளியில் விடுங்க. நல்லா வயிறு உள்ளே இழுங்க. இன்ஹேல், எக்ஸேல். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 இல்லை 5 நாள் வந்து இந்த மாதிரி படுத்துன்ட்டே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நல்லா பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் சேரில் உட்காந்தோ இல்லை கீழே உட்காந்தோ இதே பயிற்சியை பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, மூச்சை உள்ளே வாங்கும்போது வயிறு நல்லா பெருசாகணும். அண்ட் வயிறு நல்லா உள்ளே போகும்போது உங்கள் மூச்சு வந்து வெளியில் போகணும். ஸோ இது ரெண்டுமே ரிலேட்டட். ஆக்சுவலாக ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த கவுண்டிங்கையும் நீங்களே வந்து 3 கவுண்ட் இல்லை 6 கவுண்ட் வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம மூச்சை வெளியில் விடுற கவுண்ட் மூச்சை உள்ளே வாங்குற கவுண்ட்டோட டபுளாக இருக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புல இருக்கிற கழிவு எல்லாமே வெளியில் போகும். இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். ப்ராப்பர் கைடன்ஸோடு கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. மறக்காமல் இந்த சேனலுக்கு நீங்கள் டியூன் இன் பண்ணி எங்களோட நிகழ்ச்சியை கேளுங்க. தினமும் யோகா பயிற்சி பண்ணுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்க.
யோகம் தரும் யோகா. யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.